அதனாலதான் கிளாசிக் பேலியோ அப்படி பார்த்தீங்கன்னா அதுல வந்து பாதாம்லாம் இருக்காது. ஏன் இங்க கொண்டு வந்தோம் அப்படின்னா, நம்முடைய தமிழ் மக்களுக்கு உணவு சார்ந்து இந்த டயட்டை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு கெடுதல் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் என்ன என்று திரு நியாண்டர் செல்வன் அவர்கள் ஆராய்ந்து கொடுத்த ஒரு மாடிஃபைடு பேலியோ தான் நாம் இன்றைக்கு எடுத்து அதிலும் பல ஆயிரக்கணக்கான சக்சஸ் ஸ்டோரிகளையும் ஆயிரக்கணக்கானோர் பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டிருக்கிறார்கள். ஆக இந்த உணவு முறை மூலம் வரக்கூடிய வியாதிகளை தவிர்க்க வேண்டும் என்றால் நம்முடைய உணவு முறையை மாற்ற வேண்டும். அரிசிக்கு பதில் சிறுதானியம் போயிடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. சிறுதானியத்துக்கு நாங்கள் எதிரிகளே இல்லை, தயவு செய்து அப்படி எடுத்துக்காதீங்க. வெறுமனே உடல் பருமன் இருக்கிறவர்கள் ஓரளவுக்கு உடல் எடை குறைத்த பிறகு மெயின்டெனன்ஸ் டயட்டில் சிறிதளவு அதை சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் அரிசிக்கும் கோதுமைக்கும் மாற்று சிறுதானியம் என்றீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபில்டர் இல்லாத சிகரெட்டுக்கும் ஃபில்டர் வச்ச சிகரெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் மட்டும்தானே தவிர்த்து வேற எதுவுமே அதுல கிடையாது. நீங்களே பரிசோதித்து பார்க்கலாம். ஒரு சர்க்கரை அளக்கும் கருவியை வைத்துக் கொள்ளுங்கள். 4 இட்லி சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு உங்களுடைய ரத்த சர்க்கரை அளவுகள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறது என்று பாருங்கள். அதே நீங்க கம்போ கேழ்வரகோ நீங்க சாப்பிட்டு பார்த்து எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது என்று பாருங்கள். அதே தான் மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பிலோ ஃபேஸ்புக்கிலோ தொடர்ந்து பொய்யாக கற்பிக்கப்படும் சர்க்கரை நீரிழிவு நோய்க்கான உணவு முறைகள் அல்லது பரிந்துரைகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து நீங்களாவே அறிவியல் பூர்வமா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து பலன் தருகிறதா இல்லையா. அது வெண்டைக்காயை நீங்க ஊற வச்சு சாப்பிட்டாலும் சரி, கருஞ்சீரகத்தை பொடித்து சாப்பிட்டாலும் சரி, அது எதுவுமே உங்களுக்கு வந்து பலன் தராது. பேலியோ டயட் எப்படி இதிலிருந்து மாறுபடுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் இயக்கத்திற்கு 2 சக்திகள் மட்டுமே தேவைப்படுகிறது. ஒன்று குளுக்கோஸ் எனப்படும் இந்த கார்போஹைட்ரேட் மூலியமாக வரக்கூடிய ஒரு எனர்ஜி, அடுத்தது கொழுப்பு மூலமாக வரக்கூடிய எனர்ஜி. இந்த 2 எனர்ஜி மூலியமாகத்தான் நமது உடல் வந்து வேலை செய்கிறது. ஆக இன்றைக்கு நாம் உண்ணும் உணவு குளுக்கோஸ் சார்ந்த உணவுகள் உடலில் இரத்த சர்க்கரை அளவை விரைவில் ஏற்றி அதன் மூலம் நமக்கு ஆற்றலை கொடுத்து நமக்கு அன்றாட வாழ்விற்குரிய அந்த விஷயத்தை கொடுக்கக்கூடிய உணவு என்பது கார்போஹைட்ரேட் எனப்படும் மாவு சத்து சார்ந்த உணவு. அடுத்த உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மை பயமுறுத்தி வைத்திருக்கிற கொழுப்பு சார்ந்த உணவுகள். பேலியோ டயட் என்பது இந்த இரண்டாவது வகையான கொழுப்பு மூலம் உடலுக்கு தேவையான சக்தியை பெற்று அதன் மூலம் இயக்கத்தை கொடுத்து அதன் மூலம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு உணவு முறை. கொழுப்பு சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்றாங்க, கொழுப்பு சாப்பிட்டா உடல் பருமன் ஆகும்னு சொல்றாங்களே, நீங்க கொழுப்பு சாப்பிட சொல்றீங்களே, கொழுப்பு சாப்பிடாம எப்படி நீ உங்களுக்கு வந்து உடல் எடை கூடியது, கொழுப்பு சாப்பிடாமல் எப்படி உங்களுக்கு வந்து சர்க்கரை வந்ததுன்னு பாத்தீங்கன்னா இதற்கான விடை கிடைக்கும். கொழுப்பை கொழுப்பால் தான் எரிக்க முடியும், முள்ளை முள்ளால் தான் எடுக்க முடியும். அதுதான் நம்ம ஜீன்ல எழுதப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். நம் மனித உடலில் இயற்கை அளித்திருக்கக்கூடிய ஒரு உணவு முறை என்னன்னு பாத்தீங்கன்னா கொழுப்பு சார்ந்த உணவுகள் மட்டும்தான்.
அதற்கான தரவுகள் நம்முடைய ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுவில் கொட்டி கிடக்கிறது. நீங்களே வந்து பார்த்துக் கொள்ளலாம். இவங்கெல்லாம் யார், நீங்க எப்படி இன்னைக்கு என்ன பார்க்கறீங்களோ அதே மாதிரிதான் குழுவில் இருக்கும் 1 லட்சம் மெம்பர்களும். அவர்கள் யார், எங்கே வசிக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் உலகளாவிய லெவலில் இருக்கக்கூடிய பறந்து வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு இந்த உணவு முறை மூலம் ஆரோக்கியம் ஒரே அளவில் கிடைப்பதற்கு காரணம் மனிதருக்கு உகந்த உணவு என்பது கொழுப்பு சார்ந்த குறைந்த மாவுச்சத்து அதிக கொழுப்பு சார்ந்த இந்த LCHF எனப்படும் பேலியோ உணவு முறை மட்டும்தான். இதுல வந்து பெரிய ஒரு சூத்திரம் எதுவுமே இல்லை. இது வந்து ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. ஒரு எளிமையான ஒரு விஷயம். இரண்டு உணவு முறை தான் நமக்கு. ஒன்று, பிரச்சனைகள் வரணும்னா மாவுச்சத்து சார்ந்த உணவு முறை, அது மனிதருக்கான உணவு முறை அல்ல. மனிதருக்கான உணவு முறை கொழுப்பு சார்ந்த உணவு முறை. இரண்டாவது கேள்வி, எது எதெல்லாம் கொழுப்பு, எதெல்லாம் சாப்பிடலாம்? எண்ணெயில் பொரித்த சிக்கனை சாப்பிடலாமா? எண்ணெயில் பொரித்து எதையாவது ஒன்றத்தை சாப்பிடலாமானா இல்லை, அது எல்லாமே தவறு. உயர்தர கொழுப்பு என்பது உண்மையான உணவுகளில் மட்டும்தான் கிடைக்கும். அது என்னங்க உண்மையான உணவு? உண்மையான உணவு என்பது ஒரு முட்டை எடுத்துங்க, முட்டை வாங்கி நீங்க அவிச்சு சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு உண்மையான உணவு. பாதாமை வாங்கி நீங்க வந்து வறுத்து சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு உண்மையான உணவு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் உண்ணும் உணவுகள் எல்லாமே நீங்க பாருங்க, பேக்கெட்டில் அடைத்து உங்களுக்காக ருசி ஏற்றப்பட்டு நிறம் ஏற்றப்பட்டு பலவிதமான ரசாயனங்கள் ஏற்றப்பட்டு அது கெட்டு போகாமல் இருக்கு. அதனால ஒரு பொருளுடைய ஷெல்ஃப் லைஃபை அதிகரித்து உங்களுடைய வாழ்நாளை குறைக்கும் உணவுகளைத்தான் நீங்கள் உண்கிறீர்கள். அந்த பொருள் ஒரு எண்ணெய் நீங்க பேக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா ஏன் செக்கிலாட்டின எண்ணெய் நாங்க சொல்றோம்? செக்கிலாட்டின எண்ணெய் ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் மேல நீங்க அதை வந்து பயன்படுத்த முடியாது, கெட்டு போயிடும். ஆனால் பேக்கெட்டில் அடைத்து விடுக்கப்படும் எண்ணெயை பாருங்க, ஒரு வருஷம்னாலும் அது கெட்டு போகாது. நம்முடைய ஆரோக்கியம் கெட்டு போயிடும். ஏன்னா கெட்டு போகாமல் இருக்க வைக்கக்கூடிய அந்த வழிமுறைகள், அந்த கெமிக்கல், அந்த ப்ராசஸ் தான் நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்குது. இது போன்ற உணவுகளை உண்பதால் நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய கொழுப்பு தான் உடலுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அது எல்லாமே செயற்கை கொழுப்பு, டிரான்ஸ்பேட். அந்த கொழுப்பை உடலுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நமக்கு ஜீனுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு கெட்ட கொழுப்பு அது. அது எதன் மூலமாக வருகிறது? நீங்கள் இன்றைக்கு ஆரோக்கியம் என்று நம்பி உண்ணக்கூடிய உணவு முறைகள் மூலமாக அது வருகிறது. ஆக இறைச்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், முட்டையை எடுத்துக்கொள்ளுங்கள், கீரை சாப்பிடுங்கள், தயிர் சாப்பிடுங்க, பாதாம் சாப்பிடுங்க, அவகோடா போன்ற பழங்கள் சாப்பிடுங்க, எலுமிச்சம் ஜூஸ் குடிங்க, பெரிய நெல்லிக்காய் சாப்பிடுங்க, 5 லிட்டர் தண்ணீர் குடியுங்கள். இதெல்லாம் தான் நாங்க வந்து இந்த டயட் முறைகள் சொல்வது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஃபேக்டரியில் தயாரான உணவு அல்ல. இதில் நிறமேற்றப்பட்டது என்று எதுவும் இல்லை, இதில் ப்ராசஸ்ட் என்று எதுவுமே இல்லை, இதில் எந்த விதமான செயற்கை விஷயங்களும் இல்லை. இது எல்லாமே இயற்கையாக ஒரு உயிரிடமிருந்து கிடைக்கக்கூடிய அல்லது ஒரு செடி மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நேரடியான உணவுகள். இதை உண்பதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது நல்ல உயர்தர கொழுப்பும் உயர்தர புரதமும் ஓரளவுக்கு மாவுச்சத்தும். இதுதான் நம்ம பேலியோ டயட்டின் அடிப்படை. இந்த கொழுப்பு சார்ந்த உணவுகளை நீங்கள் எடுக்கும் பொழுது இன்றைக்கு நீங்கள் சாதாரணமாக மாவுச்சத்து சார்ந்த உணவுகளால் அவதிப்படக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு மிக விரைவில் ஒரு வாரத்துல 5 வருட 10 வருட டயபெட்டிக் எல்லாமே நார்மலானவங்க இருக்காங்க. வாழ்நாள் முழுவதும் மாத்திரை எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர் நார்மலா இருக்கு. வாழ்நாள் முழுவதும் குணமே இல்லை என்று சொல்லக்கூடிய டைப் 2 டயபெட்டிக் இங்க வந்து 100% மக்களுக்கு வந்து நார்மலா இருக்கு. டைப் 1 டயபெட்டிக்ல வந்து 60 யூனிட் 100 யூனிட் போட்டவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப குறைந்த அளவு இன்சுலின் போட்டுக்கொண்டு அவர்களால் வந்து சிக்கல் இல்லாமல் தங்களுடைய தினசரி வாழ்க்கை ஆரோக்கியமாக அவர்களால் நடத்த முடிகிறது. என்ன காரணம்? நாங்க ஏதாவது மருந்து மாத்திரை கொடுக்குறோமா, லேகியம் கொடுக்குறோமா, இல்லை இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது அரிய வகை மூலிகை அமேசான்ல இருந்து கொண்டு வந்து கொடுக்குறோமா? எதுவுமே இல்லை. உங்களுடைய சமையலறையில் உங்கள் கைகளால் நீங்களே சமைத்து உண்டு இந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய உணவு முறையை எப்படி உண்பது, எப்படி சமைப்பது, எந்த அளவுக்கு உண்பது என்பதை மட்டுமே நாங்கள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதில் ஒளிவு மறைவு என்று எதுவுமே இல்லை. இது மனித இனத்திற்கு பொதுவான ஒரு உணவு முறை. அதனால்தான் காசு பணத்திற்கு இதை விற்காமல் ஒரு சேவையாக அடித்தட்டு மக்களையும் சென்று சேரக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் இதை பார்க்கிறோம். கல்வியும் ஆரோக்கியமும் அனைவருக்கும் இலவசமாகவும் தரமாகவும் கிடைக்க வேண்டும். அது கிடைச்சதுன்னா மற்றதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆரோக்கியம் என்பதும் உணவே மருந்து என்பதற்கும் ஒரே ஒரு உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா பேலியோ மட்டும்தான். வேற எதுவுமே நீங்க அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஆக பயமின்றி நீங்கள் எங்களால் பரிந்துரைக்கக்கூடிய இந்த உணவு முறையை தெளிவாக கற்று உணர்ந்து உண்டு உங்கள் ஆரோக்கியத்தை நீங்களே மீட்டெடுக்க முடியும். உங்களுக்கு யார் உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு தேவை பொறுமை, கவனிக்கக்கூடிய அளவுக்கான நிதானம், படித்து வாசித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கான நேரம். இது கிடைச்சதுன்னா போதும். ரொம்ப சுலபம்தான். நமக்கு கற்றறிந்து அல்லது ஊட்டப்பட்ட இந்த விஷயத்திலிருந்து நம்ம முதல்ல வெளில வரணும். இதுதான் நல்லது, குறைவாக சாப்பிடுவதுதான் நல்லது. குறைவா சாப்பிடுறோம், அப்பதான் நம்ம உடல் எடை குறையும். ஏதோ ஒரு பாட்டிலையோ இல்லை ஒரு டப்பா பவுடர்லயோ தான் நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்கு, அதெல்லாம் எதுவுமே இல்லை. சமைக்க மிக எளிது. சமைக்கவே தெரியாதவர்கள் கூட இந்த பேலியோ டயட்டை அவர்களால் மிக சுலபமாக தன்னுடைய கைகளால் வீட்டில் சமைத்து உண்ண முடியும். இதற்கான செலவுகள் அதிகம் என்று நீங்கள் நினைத்தால் பெரும்பாலானவற்றை உங்கள் வீட்டு தோட்டத்திலேயே உங்களால் உற்பத்தி செய்து நீங்கள் இந்த டயட்டை பைசா செலவில்லாமல் ஒரு கடைக்காரரையோ ஒரு வியாபாரியையோ எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் உங்களால் எடுத்து உண்டு ஆரோக்கியத்தை நீங்கள் மீட்டெடுக்க முடியும். ஏற்கனவே அவர்கள் சொன்னது போல சரியான மருத்துவ பரிசோதனைகள் செய்து உங்கள் உடலில் என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று அறிந்து அதற்கேற்ப சில மாறுதல்களுடன் இந்த டயட்டை நீங்கள் முன்னெடுக்கும் பொழுது எந்தவித அசௌகரியமும் இல்லாமல் இந்த டயட்டை உங்களால் வந்து எடுக்க முடியும். ஆக மேடையில் விளக்கி புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், கொழுப்பை உண்டு கொழுப்பை கரைத்து ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதுதான் பேலியோ. இதை பற்றி அறிவியல் தரவுகளுடன் பலனடைந்தவர்களுடைய அந்த சக்சஸ் ஸ்டோரிஸ் எல்லாமே நீங்க படிக்கணும்னா எங்களுடைய ஆரோக்கியம் அண்ட் நல்வாழ்வு என்ற ஃபேஸ்புக் குழுமத்திற்கு நீங்கள் உறுப்பினராக வருகை தரலாம். பேலியோ டயட் என்று திரு நியாண்டர் செல்வன் அவர்களால் எழுதப்பட்ட தமிழ் புத்தகம், முழுமையான தகவல் அடங்கிய தமிழ் புத்தகம் இங்கே விற்பனைக்கு கிடைக்கும், அல்லது ஆன்லைனிலும் அது விற்பனைக்கு கிடைக்கிறது, அதை நீங்கள் வாங்கலாம். டயபெட்டிக் இருப்பவர்கள், நீரிழிவு நோய் என்றால் என்ன, அது ஏன் நமக்கு வந்தது, சரி அது வந்துவிட்டது, அதை எப்படி நாம் மேனேஜ் செய்வது, அதற்கு கொடுக்கப்படும் மருந்துகள் என்ன, அதை உண்டால் என்ன ஆகும், அதற்கான பக்க விளைவுகள் என்ன, அதிலிருந்து மீள்வது எப்படி, முழுமையாக நீரிழிவு பற்றி நீங்கள் அறிவியல் தரவுகளுடன் அறிந்து கொள்ள எளிமையான தமிழ் புத்தகம் திரு சிவராம் ஜெகதீசன் அவர்களால் எழுதப்பட்ட உன்னை வெல்வேன் நீரிழிவே, அந்த புத்தகமும் இங்கே விற்பனைக்கு கிடைக்கிறது. இந்த இரண்டு புத்தகங்களும் வைத்திருக்கும் குடும்பத்தில் ஆரோக்கியம் என்பது 100% சாத்தியம். புத்தகத்தை விற்கணுன்றதுக்காகவே நாங்கள் சொல்லலை. என்னால் 150, 200 ரூபாய் 300 ரூபாய் செலவு கூட பண்ண முடியாதுங்கன்னா ஃபேஸ்புக்கு வாங்க, எல்லாமே அங்கே இலவசமாக நாங்கள் சொல்லி தந்து கொண்டே இருக்கிறோம். எல்லா விவரங்களும் அங்கே இருக்கின்றன. இது ஃபேஸ்புக்னா என்னன்னு தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, உள்ள வர தெரியாது என்று சொல்லக்கூடிய மக்களையும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் தான் இந்த புத்தகங்களை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னும் தைராய்டு, இந்த டயட்டிலேயே கிட்டோஜெனிக் போன்ற உள்ளே சென்று ஆழ்ந்து பார்க்கக்கூடிய பல விஷயங்களில் புத்தகங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. அவைகளும் வெகு விரைவில் உங்களுக்கு வரும். இந்த முழு முழு புத்தகம் அடங்கிய ஒரு தொகுப்பை வைத்திருந்தால் நமக்கு பிரச்சனைகள் வர வேண்டிய அவசியமே இல்லை. எதை உண்ண வேண்டும், பசிக்காக உண்பதா ருசிக்காக உண்பதா என்ற மாயையிலிருந்து வெளிவர முடியும். தேவையற்ற உணவுகளை உண்டு வயிற்றை குப்பை தொட்டி போல் நிரப்பிக்கொண்டு ஆரோக்கிய கேடு அடைந்து அவதிப்படாமல் நம்மளால் அந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து செயல்பட முடியும். வேலை வெட்டிலாம் விட்டுட்டு இத்தனை மீட்டிங் நாங்கள் எதுக்கு வரோம்? எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஒரு பைசா லாபம் இல்லாம ஏன் இவங்க இதை செய்யறாங்க தொடர்ந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, எளிமையான பதில் உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சிருக்கும். நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க, அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. அரசாங்கம் 2-3 வாரங்களுக்கு முன்பால் செய்தித்தாள்களில் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க? தமிழகத்தில் 50% மக்களுக்கு நீரிழிவும் பிளட் பிரஷரும் இருக்கிறது, உடல் பருமனும் இருக்கிறது. இன்னைக்கு 50% இருக்குதுன்னா இனி வருங்கால தலைமுறை என்ன மாதிரி ஆகும்? பிறக்கிற குழந்தைக்கே இன்சுலின் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை வருமா?
எளிமையான ஒரு விஷயம் நம்முடைய சமையலறையில் நம்மளுடைய கைகளில் இருக்கும் பொழுது இதை மக்கள் தெரிந்து கொண்டால் இனி அடுத்த சமுதாயம் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் இருந்து நோய்களிலிருந்து தன்னை காத்துக்கொண்டு ஒரு ஆரோக்கிய வல்லரசாக தமிழகத்தையும் இந்தியாவையும் செயல்படுத்த முடியுமே என்ற ஒரே நோக்கம்தானே தவிர்த்து வேறு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. இன்றைய சந்தை மதிப்பின்படி ஒவ்வொரு மாதமும் சுமார் 4 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள டயட் அறிவுரைகளை நாங்கள் வழங்குகிறோம். சம்பாதிப்பது எங்கள் எண்ணம் என்றால் அதை எப்படியோ செயல்படுத்தியிருக்கலாம். இன்றும் நேற்றும் நாளையும் இது இலவசமாகவே நடக்கும். திரு நியாண்டர் செல்வனின் ஒரே கொள்கை இதுதான். என்றைக்கு இருந்தாலும் எத்தனை கோடி பேர் இங்கே இணைந்தாலும் நாங்கள் இதை இலவசமாகத்தான் செய்வோம். ஆக இந்த எளிமையான உணவு முறையை நீங்கள் கற்றறிந்து உங்கள் உற்றார் உணவர்களுக்கும் பரப்பி உங்கள் குழந்தைகளுக்கு எது நல்ல உணவு என்று அடையாளம் கண்டு சொல்லி சமைத்து கொடுத்து சமைக்க கற்றுக் கொடுத்து அவர்களை அதை உண்ணத் தூண்டி அவர்களுடைய சந்ததிகளுக்கும் இதை கடத்தி செல்லும் பொழுது ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை நம்மால் சுலபமாக மீட்டெடுக்க முடியும். இதற்கு அரசாங்கமோ வேற ஏதாவது ஒரு இயக்கமோ வந்து செய்யணும்னு அவசியமே இல்லை. நம்மால் செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான். மிகவும் எளிமையான ஒரு சூத்திரம். அதை சொல்லிக் கொடுக்கவும் செயல்படுத்தவும் செயல்படுத்தியவர்களின் அனுபவங்களை பகிரவும் தான் இது போன்ற கூட்டங்களை நாங்கள் நடத்துகிறோம். எங்களைப் போலவே கற்றறிந்து நீங்களும் உங்கள் மூலியமாக எத்தனை நபர்களுக்கு இதை பரப்ப முடியுமோ அதை பரப்பி ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து ஒரு தலைமுறையை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றிய பாவத்தை, அந்த புண்ணியத்தை நாம் தேடிக்கொண்டு வயிற்றை குப்பை தொட்டி போல் நிரப்பாமல் நல்ல உணவு உண்டு ஆரோக்கியத்தை மீட்டெடுப்போம். என்னதான் சொன்னாலும் ஏதாவது ஒரு பொருள் வித்தாதான் வந்து சொன்னீங்கன்னா குடிச்சாதான் எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், அப்பதான் எங்களோட உடல் எடை குறையும், ஆரோக்கியம் மீளும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு பொருள் நாங்கள் வச்சிருக்கோம். இதுதான் அது. ஒன்றும் இல்லை, கவர் போட்டு மூடி இருந்தாலும் வெறும் வாட்டர் பாட்டில் தான். உங்களுக்கான ஆரோக்கிய பானம் என்பது ஒரு நாளில் நீங்கள் குடிக்கக்கூடிய 4 லிட்டர் தண்ணி தான். எத்தனை பேர் நீங்க அதை குடிக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. வேற எந்த சத்து பானமும் உங்களுக்கு தேவையில்லை. ஆரோக்கியமான உணவு, நடைப்பயிற்சி, வெயிலில் உங்கள் உடலை காட்டுவது, தண்ணீர் குடிப்பது, இது இருந்தாலே போதுங்க. வேற எதுவும் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து அண்டாது. புதியதாக நீங்கள் காசு கொடுத்து எதையும் வாங்கி உண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆரோக்கியம் மீட்டெடுத்து பேலியோ மூலம் இதை சமூகத்திற்கு பரப்பி பல மக்களை வாழ்வை, ஆரோக்கியத்தை காப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.